Hi friends, welcome to Cine Trends 3.0. Tamila தமிழாவை விடுங்க, பிக் பாஸ் bava chelladurai செய்தது சரியா? karupalanippan கேள்வி. இயக்குனர் karupalanippan இயக்குனராக மட்டும் அல்லாமல் நடிகராகவும் சின்னத்திரை நிகழ்ச்சியின் தொகுப்பாளராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் அவர் தொகுத்து வழங்கி வந்த Tamila Tamila என்ற நிகழ்ச்சியிலிருந்து விலகினார். இப்போது கலைஞர் சேனலில் வா தமிழா வா என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். இந்நிகழ்ச்சிக்கு karupalanippan பிக் பாஸ் நிகழ்ச்சியில் bava chelladurai கலந்து கொண்டது குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அந்த வகையில் தற்போது சமூக வலைதளங்களில் பிக் பாஸ் நிகழ்ச்சி பற்றி விவாதம் வேகமாக பரவி வருகிறது. ஒரு பக்கம் இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யம் என்கின்ற பெயரில் சண்டை சச்சரவுகள் மட்டுமே இருந்து வரும் நிலையில் இதில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் குறித்தும் ஆரம்பத்திலே நிகழ்ச்சியின் அடிப்படை கல்வி குறித்தும் எழுந்து வந்த பிரச்சனைகள் பற்றியும் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கின்றனர். அதே போல பிக் பாஸ் நிகழ்ச்சியில் எழுத்தாளர் bava chelladurai கலந்து கொண்டது பற்றியும் பலர் விவாதித்து வருகின்றனர். இந்நிலையில் இயக்குநராகவும் நடிகராகவும் இருக்கும் நம்ம karupalanippan பிக் பாஸ் நிகழ்ச்சி பற்றி தன்னுடைய கருத்தை கூறியிருக்கிறார். அதில் நான் இப்போது உள்ள இளைஞர்கள் என்ன மாதிரி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே இணையத்தை அதிகமாக தெரிந்து கொண்டு இணையத்தில் எதுவெல்லாம் வைரலாகி வருகிறது, எது பற்றியெல்லாம் அதிகமாக பேசப்படுகிறது என்பதை பற்றி நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இது பிக் பாஸ் நிகழ்ச்சியும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் எந்த நிகழ்ச்சியும் தொடர்ந்து பார்ப்பது கிடையாது. ஒரு சில நாள் பார்ப்பேன். அப்போது அங்கு என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது தானே நாமும் அப்டேட்டாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். அதற்காகவே எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்ப்பேன். அப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கும்போதுதான் என் மனதிற்குள் ஒரு உறுத்தல் ஏற்பட்டது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் bava chelladurai கலந்து கொண்டது குறித்து பலர் விவாதித்து வருகின்றனர். ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதில் யாரும் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் அவருக்கென்று சில கமிட்மெண்ட்கள் இருக்கலாம். அது அவரை இன்னும் தனக்கு பெயரும் புகழும் வேண்டுமென நினைத்திருக்கலாம். அது அவருடைய விருப்பம். ஆனால் அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் போது போட்டிருந்த உடைதான் எனக்கு உறுத்தலாக இருந்தது. அவர் ஒரு எழுத்தாளர், எப்போதும் அவர் இருப்பது போன்று அந்த நிகழ்ச்சியில் இருந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. எழுத்தாளராக தன்னை நிரூபிக்க வேண்டும் என்று அவர் நினைத்தது போலவே எழுத்தாளருக்குரிய அடையாளத்தோடு அவர் போயிருக்க வேண்டும். பிறரை போன்று சாயத்தோடு அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாரா? அதனால்தான் அவர் பிக் பாஸ் லான்ச்சின் போது சவாரி உடை போட்டு வந்தாரோ என்று எனக்கு தோன்றுகிறது. எது இருந்தாலும் சரி, அவருக்கு பிடிக்கவில்லை என்பதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வந்து விட்டார் என karupalanippan பேசியிருப்பது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இது போன்ற புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.